வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் Senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு சவுக்கு மீடியாவினுடைய CEO, அரசியல் விமர்சகர், இன்னும் பொதுத்தளத்தினுடைய போராளி, இணையதளத்தில் மிக முக்கியமான ஆள் திரு சவுக்கு சங்கர் குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். சவுக்கு சங்கர் அவர்களை பற்றி பேசி, அவர்களுடைய கடந்த கால வாழ்க்கை முறையை குறித்து பேசி, அல்லது அவர் இப்போதைக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு, எதற்காக செஞ்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பேசி, ஒருவேளை இந்த காணொளி பதிவை சவுக்கு சங்கர் அவர்கள் பார்த்து மனம் திருந்தி மறுபடியும் நல்லபடியான வேலைகளை செய்வார் அப்படிங்கிற எண்ணிக்கையில் அல்லது எண்ணத்தில் நம்ம இதை செய்யலை. குறிப்பாக சவுக்கு சங்கர் வந்து ரொம்ப மீடியா பர்சனாலிட்டி, நேர்மையை மட்டும்தான் பேசுவார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தெரிகின்ற அல்லது நம்பக்கூடிய யதார்த்தவாதிகள் சில விஷயங்களை தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. வெகு சமீபத்தில் சவுக்கு சங்கர் வந்து செய்தியாளர்கள் சந்திப்பில் அதாவது நக்கலும் நையாண்டியுமாக பகிர்ந்து கொண்ட செய்திகள் இருக்குது. நீங்கள் savukkumedia அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. savukkumedia என்கின்ற யூடியூப் சேனலில் ஒரு 15-20 பேரை வைத்து வேலை கொடுத்து வேலை வாங்கி அதற்கான ரிசோர்ஸ், அதாவது ரிசோர்ஸ் என்னென்ன, அதற்கான பின்புல ஆதாரங்கள் குறித்தெல்லாம் கேட்டபோது நான் ஆந்திரா பேங்கில் கொள்ளை அடிச்சுட்டு வந்து இங்கே savukkumedia நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்புறம் அதுக்கு முன்னாடி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பில் இது நீங்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் மீதும் அரசியல் கட்சி நிறுவனங்கள் மீதும் அரசியல் கட்சி இயக்கங்கள் மீதும் தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகள் பல இதை வச்சுட்டு வாரீங்க. அப்படி எதிர்காலத்தில் இது நடக்க போகுதுன்னு சில ஆருடங்கள்லாம் சொல்கிறீங்க. இந்த ஆருடங்கள்லாம் சொல்கிறதுக்கு வந்து உங்களுக்கு யார் இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு திரு சவுக்கு சங்கர் வந்து நீங்கள் ஜேர்னலிஸ்ட்டு தானே, சோர்ஸை யாராச்சும் சொல்லுவாங்களா, ஜேர்னலிசம் படிச்சிருக்கீங்க உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தார். சரி, ரைட்டு, சோர்ஸு வந்து எங்கே இருக்குது, யார் கொடுக்குறா அல்லது யார் செய்திகளை கொடுக்குறாங்கிறத வெளியில் சொல்லிட்டா ரெண்டு வகையான பிரச்சனை வரும். ஒன்றும் இந்த செய்திகளெல்லாம் யார் கொடுக்குறா அப்படிங்கிற அந்த நேர்மையான அந்த போலீஸ் ஆஃபீஸரோ அல்லது நேர்மையான ஒரு மனிதனோ பாதிக்கப்படுவாங்க. அப்படி இல்லாட்டினா அந்த இந்த புரோக்கர் தொழில் இருக்கு இல்லையா, சவுக்கு சங்கர் பார்க்கின்ற இரட்டை வேட டபுள் ஏஜென்ட் தொழில் வந்து பாதிக்கப்படும். ஏன்னா இப்போ ஒரு செய்தி நிறுவனம் இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு யார் கொடுக்குறா அப்படின்னு சவுக்கு சங்கர்கிட்ட கேட்டு, ஒருவேளை இவர் இன்னார் தான் எனக்கு இந்த செய்தியெல்லாம் பகிர்ந்துக்கிட்டாருன்னு சவுக்கு சங்கர் சொன்னால், அந்த செய்தி நிறுவனத்திற்கும் இந்த சோர்ஸ் ப்ரொவைடர் இருக்கார் இல்லையா, இவருக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். அப்போ வந்து எதுக்கு நான் ஒரு தகவலை கொடுத்து அந்த தகவலை சவுக்கு சங்கர் வந்து மீடியாவில் பேசி அந்த மீடியா மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை பரப்புறீங்க, நேரடியாக உங்களுக்கே நான் சோர்ஸை அதாவது செய்திகளை தந்துடுறேன், நீங்களே பரப்பிடுங்க அப்படின்னு சொன்னால், சவுக்கு சங்கர் அவர்களுடைய அந்த டபுள் ஏஜென்ட்டுன்னா உங்களுக்கு பெரிய குழப்பம்லாம் தேவையில்லை. அதாவது சோர்ஸு ஏதோ ஒருத்தர் லஞ்சம் வாங்குறாரு அப்படின்னு சொன்னால் அந்த அலுவலகத்திலேருந்து ஒருத்தர் வந்து ஒரு செய்தியை பகிர்ந்துக்கிறாரு, செய்திக்கான ஆதாரங்களையும் கொடுக்குறாரு. அப்போது ஒரே நேரத்தில் இந்த செய்தி வந்திருக்கு, இது போன்ற டிஎஸ்பியோ எஸ்பியோ லஞ்சம் வாங்குறாரு அப்படிங்கிற செய்திக்கான ஆதாரம் என்னக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி சம்மந்தப்பட்ட டிஎஸ்பி அல்லது எஸ்பி அவர்கள்ட்ட பேசி இந்த ஆதாரத்தை நான் வெளியிடாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தொகை தரணும் அப்படின்னு பேசி ஒரு ஏஜென்ட் வேலை. அதே போல் இந்த ஜேர்னலிசம் இருக்கு இல்லையா, இப்போ குமுதம், ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், அது மாதிரி இந்த அரசியல் பிரச்சனைகளை அல்லது அந்த புலனாய்வு செய்து வெளியிடுகின்ற செய்திகளை வெளியிடுகின்ற நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, அவங்கள அணுகி சவுக்கு சங்கர் என்னென்னா இது மாதிரியான இந்த டிஎஸ்பியை பற்றிய ஒரு ரகசியம் எங்கள்கிட்ட இருக்குது, இந்த ரகசியத்திற்கான ஆதாரங்களும் எங்கள்கிட்ட இருக்குது, அப்போது நீங்கள் இன்ன தொகை கொடுத்தா இந்த செய்தியை உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி பேசுகிறது. அதாவது ஒரு கண்டென்ட்டு, ஒரு சோர்ஸ் ப்ரொவைடரு, ஒரே மேட்ரை வச்சுக்கிட்டு மேட்ரை வந்து நேரடியாக தொடர்புடைய அவங்கள்ட்டையும் பேசி டீல் பேசி சம்பாதிக்கிறது. அதே போல் சோர்ஸ் ப்ரொவைடராக இருந்து இந்த ஜேர்னலிசம், ரொம்ப பெரிய ஜேர்னலிஸ்ட் இல்லையா சவுக்கு சங்கர், அவருக்கும் பாரு. இப்போது நீங்கள் உங்களுக்கு சாதாரணமாகவே ஒரு கேள்வி வரலாம். என்ன கேள்வி வரலான்னா, சரி போலீஸ்கிட்ட இவங்க தொடர்பு கொண்டு அல்லது இந்த சம்மந்தப்பட்ட அல்லது வரதட்சணை அல்லது இந்த இது என்ன சொல்கிறது சுரண்டலில் நிதி மோசடியில் ஈடுபட்டவர்கள்ட்ட நேரடியாக வந்து பேசி ஒரு தொகையை வாங்கிட்டு இவர் வந்து செய்தியை வெளியாடாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அந்த செய்தியை எப்படி வந்து இந்த நாளிதழ் வார இதழ்களுக்கு விற்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். இப்போ நாளிதழ் வார இதழுமே இந்த செய்தியானது நான் சவுக்கு சங்கர்ட்டேருந்து தான் வாங்கி இதை வெளியிடுறேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த வகையில் இந்த ஆளுக்கு ரெண்டு வகையில் கடந்த காலத்தில் வருமானம் வந்து கொண்டிருந்தது. இதுதான் கடந்த காலத்தினுடைய சோர்ஸ் ஆஃப் இன்கம்மு. இந்த சோர்ஸை நான் வெளியில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி உள்ள பின்னாடி உள்ள சிதம்பர ரகசியம் இதுதான். என்ன காரணம்னா, சோர்ஸை சொல்லிட்டா நம்மளுக்கான வருமானம் தொழில் பாதிக்கப்படும். இப்போ சில புரோக்கர் பார்த்தீங்களா, வீடு வாடகைக்கு போகிறவன் ஒருத்தன் இருப்பான், வீடு வாடகைக்கு விட்றவன் ஒருத்தன் இருப்பான். ஆனால் வீடு வாடகைக்கு விட்றவன்கிட்ட நேரடியாக வீடு வாடகைக்கு போகிறவனை பேச விட மாட்டான். இடையில இவன் வச்சுருப்பான், இவன் ஒரு இது வச்சுருப்பான். என்னென்னா, இல்லை அவர் வந்து நல்ல ஆள், அவர் வந்து இத்தனை ரூபாய்க்கு வாடகைக்கு எடுத்துக்குவார், நல்ல மந்த்லி, அதாவது 1ஆம் தேதி வந்துச்சுன்னா டான்னு வாடகையை கொடுத்துருவார். இங்கே அங்கே வந்து என்னென்னா நல்ல ஹவுஸ் ஓனரு, எந்த பிரச்சனைக்கும் வர மாட்டார், இப்படி டீல் பேசுகிறது. இதுதான். இது தாண்டி வேறு. இப்போது நேரடியாக ரெண்டு பேரையும் பேச விட்டு நேரடியாக இவன் மாற்ற அவன் பார்த்து அவன் பழக்கத்தை இவன் தெரிஞ்சுக்கிட்டான்னா இந்த புரோக்கர் வேலை பாதிக்கப்படும். இதுதான் கடந்த காலத்தில் சவுக்கு சங்கர் வந்து செய்த டபுள் ஏஜென்ட் வேலை. இப்போ பார்த்தீங்கன்னா savukkumedia அப்படிங்கிற ஒரு மீடியாவை தொடர்ந்து திறந்து போயிட்டுருக்கு. அதை சொல்கிறேன் இல்லையா, இங்கே வந்து யாருக்காச்சும் ஆதரவாக செயல்படுகின்ற அல்லது ஆளுங்கட்சிக்கோ ஆளும் அதிகாரத்திற்கோ அல்லது கடந்த காலத்தில் ஆண்ட அதிகாரத்திற்காகவோ செயல்படுகின்ற ஒருவர் மிக மிக விரைவாக வளர்க்கப்படுவார், பொதுத்தளத்தில் பேசப்படுவார். அப்படி பார்த்தவர் தான் நம்ம இப்போதைய திரு சவுக்கு சங்கர். அதாவது savukkumedia அதனுடைய கடந்த கால இது நான் மட்டும் இல்லை, நிறைய யூடியூபர்ஸ் பேசியிருக்கிறாங்க. இன்னும் இந்த மாரிதாஸ் போன்றவர்கள்லாம் இன்னும் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை குறித்தெல்லாம் நிறைய பேசியிருக்கிறாங்க. உண்மையிலேயே அந்த மாரிதாஸ் வெளியிட்ட வீடியோவில் அவருடைய குடும்ப முறைகள், குடும்பத்தை இவர் வந்து அணுகின்ற முறை, அதே போல் பெண்களை இவர் ஏமாற்றிய செய்தி, இதெல்லாம் வந்து உண்மையிலேயே 100% உண்மை. நான் மாரிதாஸோடைய மற்ற வீடியோக்கள் மற்ற செய்திகளெல்லாம் நான் வெரிஃபை பண்ணவே இல்லை. ஆனால் சவுக்கு சங்கர் குறித்து திரு மாரிதாஸ் அவர்கள் வெளியிட்ட அனைத்தும் உண்மை, அவ்வளோதான். இன்னொன்று இங்கே வந்துடுவோம். இப்போ வந்து savukkumedia அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலு, அதற்கான சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரொம்ப அலசி ஆராயெல்லாம் தேவையே இல்லை. இந்த savukkumedia தொடங்குவதற்கு முன்னாடி யாரெல்லாம் எதிர்த்து பேசினாரோ சவுக்கு சங்கர், savukkumedia தொடங்கிய பிறகு அவர்களெல்லாம் அதே டோனில் பேசுகிறாரா? அந்த எல்லா கட்சிகளையும் எல்லா அமைப்புகளையும் இன்க்ளூடிங் எடப்பாடி பழனிசாமி, பாரதிய ஜனதா கட்சி, இது எல்லாத்தையும் savukkumedia தொடங்குவதற்கு முன்னாடி பேசிய அதே டோனு, அதே காரசாரமான ஒரு நிலையில் savukkumedia தொடங்கி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற வரையும் பேசுகிறாரா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதிலேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போயிடும் இப்போதைக்கு யார் சோர்ஸ் ப்ரொவைடர், அதாவது யூடியூப் சேனல் நடத்துவதற்கான அதாவது முக்கியமான அலுவலகம். நான் ஏற்கனவே இது குறித்தெல்லாம் பேசியிருக்கேன், இது எவ்வளோ ஆகும், இதற்கான இன்கம் எப்படி வருது, இதெல்லாம் பேசியிருக்கேன். இப்போ மறுபடியும் இது ஏன் பேசணும் அப்படிங்கிற அவசியம் என்ன வருதுன்னா, அந்த இது சொல்லுவாங்க இல்லையா, கவனிக்கப்படாத ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு கல்லெறிஞ்சு, ஒரு பெரிய கண்ணாடி வீட்டில் கல்லெறிஞ்சோ அல்லது ஏதோ ஒரு இதில் ஒரு பெரிய விஷயத்துக்காக கல்லெறிஞ்சு அல்லது அவதூறு பரப்புனா எல்லாருடைய பார்வையும் படும்னு. அதே போல் வெகு சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடு குறித்து சின்னம் வரைய இது இந்த சின்னம் வந்து பறி போயிருச்சு. அதுலேயும் என்னென்னா ரொம்ப எகத்தாளமாக ரொம்ப நக்கலாக என்னென்னா சின்ன பசங்களாக சேர்ந்துக்கிட்டு கட்சி நடத்திக்கிட்டு சின்னத்தை பறி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி, அப்புறம் அண்ணன் seeman அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசும்பொழுது இந்த நாடு என் கையில் செக்குனுச்சுன்னா நீ செத்த அப்படின்னு சொல்லி, அது ஒரு கோவா, அதாவது 2016 நினைக்கிறேன், 2016 2019 வேட்பாளர் அறிவிப்பு கூட்டத்தில் பேசினதுன்னு. அப்போ அந்த வார்த்தையை எடுத்துகிட்டு இவர் வந்து நக்கல் பண்ணுறாராம். ஒரு சவுக்கு சங்கர் வந்து நக்கல் பண்ணி இது வந்து உன்னால் சின்னத்தையே காப்பாற்ற முடியல, நீ வந்து இப்படி பேசுகிறியா அப்படின்னு. இது போன்ற நக்கல் வந்து ஒரு மிகுந்த அரசியல் பொறுப்புணர்வற்ற, அரசியலில் என்னன்னே தெரியாத ஒரு ஆட்கள் செய்கிறது. மிக தெளிவாக இருக்கின்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தின்படி தேர்தலில் வந்து அங்கீகரிக்கப்படாத, அதாவது தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்படாத அல்லது அங்கீகரிக்கப்படாத கட்சிகளுக்கு இது மாதிரி, அதாவது சின்னங்கள் மாற்றுவது மாறுவது இயற்கை. ஆனால் அதில் ஒரு பொது விதி, காமனாலிட்டி, காமன் லாஸ் அப்படின்னு சொல்கிறது என்னன்னா, ஒரு சின்னம் கொடுத்து அந்த சின்னத்தில் இந்தியா முழுமைக்கும் உள்ள மாநிலங்கள் பல்வேறு கட்டத்தில் நின்று, எந்த மாநிலத்தில் எந்த கட்சி நின்று அந்த சின்னத்தில் அதிகப்படியான வாக்குகள் வாங்குதோ அந்த மாநிலத்தினுடைய அந்த கட்சிக்கு தான் அந்த சின்னத்திற்கான முன்னுரிமை கொடுக்கணும். இது வந்து தேர்தல் கமிஷன், அதாவது இந்திய தேர்தல் ஆணையத்தில் உள்ள ஒரு சட்ட விதி. இந்த சட்ட விதியை மீறி இந்த தேர்தல் ஆணையம் வந்து இன்னொருத்தருக்கு அந்த சின்னத்தை வழங்கியிருக்கு. அப்போ சட்ட விதியை மீறும் பொழுது அந்த சட்டத்தை பிறப்பித்த நீதிமன்றத்தை வந்து அணுகி அதற்கான நியாயம் பெறுவதற்கான வேலைகளை நாம் தமிழர் கட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது போயிட்டுருக்கு, அந்த வேலை போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு 4 அல்லது 5 நாட்களுக்குள்ளே இந்த வழக்கு, அதற்கான தீர்ப்பு இதெல்லாம் வந்துடும். இவ்வளவு புலனாய்வு புலியாக இருந்து இங்கெல்லாம் போய் அந்த செய்தியெல்லாம் எடுத்து டபுள் ஏஜென்ட் வேலை பார்க்குற திரு சவுக்கு சங்கருக்கு இதோட ஒரிஜினாலிட்டி, இதோடைய வீரியம், இந்த சின்னம் பறிபோனதற்கு பின்னே உள்ள சிக்கல், யாருடைய சிக்கல்? நீ அண்ணாமலை பற்றி பேசுகிற, பாரதிய ஜனதா பற்றி பேசுகிற, திராவிட முன்னேற்ற கழகம் பற்றி பேசுகிற, இன்னும் பல்வேறு விஷயங்களையும் அரசியலமைப்பு சட்டங்கள் குறித்தையும் பேசுகிறீல்ல திரு சவுக்கு சங்கர். உங்கள்கிட்ட நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்த தேர்தல் கமிஷன் செய்தது சரியா தவறா? தேர்தல் கமிஷன் செய்தது தவறு என்றால் நீ திட்ட வேண்டியது தேர்தல் கமிஷனையா அல்லது பாதிக்கப்பட்ட நாம் தமிழர் சின்ன கட்சியையா? ஆனால் நீ செய்கிறத பார்த்தீங்கன்னா, சவுக்கு சங்கர் என்கின்ற மனிதன் செய்கிறது பார்த்தீங்கன்னா, தேர்தல் கமிஷன் வந்து என்னமோ சட்டத்திட்டத்துடைய வழிமுறைப்படி நடந்து கொண்டதாகவும், ஆனால் அந்த வழிமுறையை பின்பற்றி நாம் தமிழர் கட்சி போய் அந்த சின்னத்தை வாங்காமல் வேணான்னு தூக்கிட்டு அசால்ட்டாக விளாண்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியும் பேசுகிறது அவ்வளோ நையாண்டி. இப்போ நம்ம சவுக்கு சங்கரை டிஃபைன் பண்ணுறதோட நோக்கம் என்ன? சவுக்கு சங்கரை எதற்காக டிஃபைன் பண்ணணும், விளக்கப்படணும்? சவுக்கு சங்கர் ஏன் விளக்கப்படணும்னா, சவுக்கு சங்கர்லாம் இதுதான் அரசியல் பிழைப்பு, இப்படி தான் அவரால் பிழைக்க முடியும். இதை தாண்டி சவுக்கு சங்கரால் ஒரு வெகுஜன மக்கள் இயக்கத்தை திரட்டி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் போல ஒரு 13 வருடம் கடும் உழைப்பை கொட்டி தமிழ்நாடு முழுமைக்கும் மட்டுமல்லாமல், இந்தியா முழுமைக்கும் மட்டுமல்லாமல் உலகம் முழுமைக்கும் தமிழர் இன அரசியலை விதைத்து ஒரு வீரியமிக்க பாதையில் நகர்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷனை பார்த்தா, இந்த புரோக்கர்களுக்கு கோபம் வரும் தானே, புரோக்கர்களுக்கெல்லாம் கோபம் வரும்னா சவுக்கு சங்கருக்கு எப்படி கோபம் வராமல் இருக்கும் அப்படிங்கிறதான். அதே நேரத்தில் நம்மவர்கள், நமது நாம் தமிழர் பிள்ளைகளோ அல்லது தமிழ் தேசிய ஆதரவாளர்களோ நம்ம சவுக்கு சங்கருடைய கருத்தியலை, சவுக்கு சங்கருடைய அந்த நக்கலை, சவுக்கு சங்கருடைய அந்த புரோக்கர் தொழிலை எதிர்க்கிறோம், வஞ்சிச்சு பேசுகிறோம். அதே நேரத்தில் சவுக்கு சங்கர் எதிர்க்கிற எல்லாத்தையும் நம்மளும் எதிர்க்கணும்னு அவசியம் இல்லை. சவுக்கு சங்கர் எதிர்க்கிற பல விஷயங்கள் எதிர்க்கப்பட வேண்டியது அப்படிங்கிறதுல நம்ம இருக்கிறோம். கூடவே சவுக்கு சங்கரும் எதிர்க்கப்பட வேண்டியவர் என்பதில் நம்ம உறுதியாக இருக்கணும் என்பதுக்காக தான் இந்த காணொளி பதிவு. உண்மையிலேயே திரு சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்கிறது, ஒரு காலத்தில் இணையதளத்தை வச்சு அந்த அவன் அவன் கொடுக்குற இன்ஃபர்மேஷனை வச்சு ஒருத்தனை ஒருத்தனை மாட்டி விட்டுட்டு உழைச்ச சவுக்கு சங்கர் இப்போ வயசாயிருச்சு அவருக்கு, இது போன்ற வேலைகளை செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால ஒரே இடத்துல உட்காந்து ஒருத்தன் காசில் தன்னுடைய அலுவலகத்தை வளர்த்து கொண்டு அவன் கொடுக்கிற அந்த அஜெண்டாவிற்கு வேலை செய்கின்ற ஒரு ஆள் தான் திரு சவுக்கு சங்கர். இதை தாண்டி அவர் ஐயோ போராளி, அவர் வந்து தனியாகவே போய் கள ஆய்வு செய்து ஒரு டீ கடையில் அவரே போய் டீ குடித்து அவர் குடிக்கிற சிகரெட்டை அவரே பற்ற வச்சு அவ்வளோ எளிமையாக இருக்கிறாரு அப்படின்னெல்லாம் புலகாகிதம் அடைய வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. திரு சவுக்கு சங்கர் ஒரு திறமையான அரசியல் புரோக்கர் என்பதை தாண்டி அவரை பற்றி விளக்கம் பெறுவதற்கோ அல்லது விளக்கம் சொல்வதற்கோ எதுவும் இல்லை என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொளி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.